हमारा जो गेट होगा ना, your in and out, your exit और entrance, same gate.
Hello everyone, so vlog இன்னைக்கு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ரா ஃபோர்ட்டில் நிற்கிறோம். ஸோ ட்ராவல் டைமில் என்னால் vlog எடுக்க முடியல. ஸோ நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ ஆக்ரா ஃபோர்ட் இப்போ நாங்கள் வந்தது மேபி ஆக்ரா ஃபோர்ட்டாக இருக்கலாம். பட் அடுத்து எங்களோட பிளான் என்னென்னா தாஜ்மஹால் பார்க்க போகிறது தான். ஸோ vlog எடுக்கணுமா வேண்டாமாங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தேன். பட் அதுக்கப்புறம் என்ன நினச்சேன்னா, சரி இது ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், அதனால் I should vlog. So அதனால் I am here. அவங்களுக்கு ஒரு தமிழ் ஃப்ரெண்டு கிடச்சிட்டாங்க. So here we get one hour time. So one hour இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே இங்கே லன்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாஜ்மஹால். ட்ராவல் வந்து நல்லா இருந்தது நேற்றோட கம்பேரிட்டிவ்லி இதுக்குள்ளே சூப்பர். ஃபோர்ட்டில் நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பிளேசஸ் பார்க்க முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. And all this things are not allowed. இந்த கைடு எங்கள் கூட வர்றவங்க இது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இது என்ன இடம், இங்கே தான் இந்த பர்டிகுலர் என்ன சொல்கிறது பிளேஸில் தான் ஷாஜஹானும் மும்தாஜும் இருந்த இடம் அப்படின்னாங்க. அண்ட் அவங்க டாட்டரோட பிளேசஸ் அந்த சைடில் இருக்கிற ரெண்டும். So all the information they share and என்னால் எவ்வளோ ஞாபகம் இருக்கோ அதெல்லாம் குவிக்காக நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். பேலஸ்குள்ளே என்ட்ரு ஆகுறோம்.
It is the Mughal time painting और Mughal time fully palace, beautiful painting. उस समय के अंदर ये पूरे महल के अंदर
ஆக்ரா ஃபோர்ட்டில் நாங்கள் இருக்கோம். இங்கேருந்து பார்த்தா தாஜ்மஹால் தெரியுது. இங்கே தான் ஷாஜஹான் இறந்தாரு அப்படிங்கிறாங்க. உள்ளே அலோடு இல்லையா. அண்ட் இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே ரியலாக. கைட் சார் கூட்டிகிட்டு போகிறாரு, நாங்கள் பின்னாடியே ஓடி போயிட்டுருக்கோம். அண்ட் இதெல்லாம் ரெக்கார்ட் ரூம்ஸாக. அண்ட் இங்கெல்லாம் நம்ம இப்போ அலோடு இல்லை. பட் இதில் தான் அவங்களோட ரெக்கார்டில் இருந்திருக்கு. அண்ட் இந்த இடத்துல தான் மீனா பஜார் நடக்குமா. அண்ட் அங்கே அவங்களுடைய அசம்பிளி ஹால் எல்லாமே டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. It is very nice.
कि Mughal time public see the emperor और एम्परर सी the public, Raja public.
பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ், அவ்வளோ அழகாக இருக்குது ஃபோர்ட். நான் ஃபஸ்ட் டைம் எவர் இந்த மாதிரி ஃபோர்ட்டை என்ஜாய் பண்ணியிருக்கிறேன். அண்ட் லவ்லி, ரொம்ப சூப்பர். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா we got some time and கைடுமே அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாரு. சொட்டை விழுந்த மாதிரி இருக்கு. இல்லை க்குமே அவங்க என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்கன்னா, அந்த காலத்தில் குதிரையும் யானையும் ரொம்ப இருந்ததான். ஸோ அதுக்கு ஸ்லிப் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஃப்ளோரிங்காக.
பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டோம். தான் இன்ட்ரொடக்ஷன் நான் எந்த அளவுக்கு கொடுத்தேன், அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு vlog எடுத்துன்னு தெரியல. But it is really a nice place and must visit. And டெல்லியில் என்ஜாய் பண்ணினதை விட இந்த ஆக்ரா எனக்கு ரொம்ப என்ஜாயபிளாக இருந்தது. And Red Fort, sorry Agra Fort so good. Twenty five percent தான் எங்களால் பார்க்க முடிஞ்சது. And remaining seventy five percent வந்து இந்தியன் ஆர்மி கண்ட்ரோல் இருக்குது அப்படின்னு கைட் சொன்னார். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மட்டும்தான் நம்மளை மாதிரி விசிட்டர் பார்க்குறதுக்காக they are allowing. நம்ம பார்த்தோம், என்ஜாய் பண்ணோம், ஃபோட்டோஸ் எடுத்தோம், ஒரு சில ஷார்ட்ஸ் வீடியோஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதெல்லாம் இந்த vlog-க்கு அப்புறம் இல்லைன்னா இந்த vlog-க்கு முன்னாடி அப்லோட் ஆகும். அண்ட் நான் பேசுகிறது எந்த அளவுக்கு இந்த vlogல கேட்குதுன்னு எனக்கு தெரியல, because நான் பஸ்ஸில் ஏறி உட்காந்துருக்கேன். அண்ட் இந்த சன்ஷைன் வருது, வெயில் வருது. சரியா? நெக்ஸ்ட் என்னென்னா லஞ்ச் பிரேக்காக இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல. டுவெல் தேர்ட்டி ஆகுது. லஞ்ச் பிரேக்கா இல்லைன்னா நம்மளை இங்கே தாஜ்மஹால் கூட்டிகிட்டு போகிறாங்களான்னு. Will keep you posted. Bye. Hello, I'm back. So இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆக்ராலேருந்து ஸ்வீட்ஸ் யாருக்காவது வாங்கிட்டு போகணுன்னா அது வாங்கலாம். ஸோ ஆக்ராலேருந்து ஒரு சின்ன பேடா ஃபேமஸ். அதுக்கு
பட் நம்ம ஊர்ல அதுக்கு பேரு என்ன பேரு?
என்ன பேர்?
நம்ம சவுத்துல சொல்லி தடியங்காய் மிட்டாய்ன்னு ஏதோ சொல்லுவாங்க. அது பேர் தடியங்கால பண்றது தானே.
அந்த தடியங்கான்னு சொல்கிறத விட என்ன சொல்லலாம் தெரியுமா? வெள்ளை பூசணிக்காய்.
ஒயிட் ஒயிட்
எஸ், வெள்ளை பூசணி ஸ்வீட்டு.
அதுக்கு இங்கிலீஷ்ல என்ன வருமே?
ஆக்ராவுடைய ஒரு ஸ்வீட் இவ்வளோ சின்ன சின்ன பாக்ஸ் க்யூப் க்யூபாக இருக்கும், நல்லா இருக்கும். ஸோ அது மட்டும்தான் இப்போ வாங்கியிருக்கோம் கேசர் ஃப்ளேவரில். யாருக்காகனா வீட்டுக்கு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ லஞ்ச் பிரேக், அதுக்கப்புறம் தாஜ்மஹால். எஸ், அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. பிருந்தாவன் பிருந்தாவன் ஆமாம் சொன்ன மாதிரி இப்போ lunch break.
கிருஷ்ணர் விளையாண்ட இடமா.
So food order பண்ணியிருக்கோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பிரியாணி இந்த சைடில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், பாஸ்மதி ரைஸில் இருக்கும். ஸோ அதனால் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். ஒரு வெஜ் அண்ட் ஒரு சிக்கன். அண்ட் யா, ரொம்ப நாய்ஸியாக இருக்கும் எனக்கு தெரியுது பேக்ரவுண்டில். அண்ட் வெயில் அதிகங்க, அதனால கண் அப்படி இதாகுது. பகலில் வெயில், ராத்திரி குளிர்.
தூர் ஜாவோனா ஜாவ் சஃபல் கம்.
வெஜ் மீல்ஸுமே வெஜ் மீல்ஸுமே இருந்தது. பட் வெஜ் மீல்ஸ் நாங்கள் வாங்கலை, ஏன்னா ரைஸ் ஒரு மாதிரி இருந்தது பார்க்க. But biryani looks yum. பசியில் இருக்கிறது நீதி, ஆனால் ஃபுட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வருது. இதான் கொடுத்து வைக்கணுங்கிறது
என்னைக்குமே நல்லவங்களுக்கு முதன்மை உரிமை உண்டு.
சத்திய சோதனை.
தயவு செஞ்சு இதை எடிட் பண்ணி கட் பண்ணிடாதீங்க.
நான் தான் பண்ணணும் பண்ணுனா.
நல்ல விஷயங்கள் நான் பேசுறது எதுவுமே வரமாட்டேங்குது. அப்புறம் தான் தெரியுது அது எடிட்டிங்ல கட் ஆயிருது.
இவர் நல்ல அவர் நல்லவங்களுக்கு கிடையாது. நீங்க நல்லது பேசி நான் எடிட் பண்றதுக்கு. எனக்கு வந்தாச்சு. மிக்க நன்றி. இப்போ கொஞ்ச நாள் இதோட அலர்ஜி இவ்வளோ கூலாக இருக்குங்க, குடிக்கவும் முடியாது, சாப்பிடவும் முடியாது. இங்கேருந்து ஒன் கிலோமீட்டர்ல தாஜ்மஹால்.
ஒன்பதாம் தேதி அத்தனை ദിവസം ഇവിടെ തന്നെ. ஓகே, மூணாறுல இருந்து ஸ்ட்ரைட்டா நாட்டுக்கு போகலாம்ல.
தாஜ்மஹால் ஒவ்வொரு வருஷம் எந்தெந்த மாதிரி இருந்து அப்படிங்கிறதான ஒரு ஃபோட்டோஸ். ராயல் என்ட்ரன்ஸ் தாஜ்மஹாலோடது. அண்ட் உங்களில் பார்த்தா தெரியுதா தாஜ்மஹால்? சூப்பர் எக்ஸைட்டடாக இருக்கேன் பார்க்க போகிறதில்ல. It's been a dream இல்லையா எல்லாருக்கும், இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு தாஜ்மஹால் பார்க்கணும். தாஜ்மஹால் பார்த்தாச்சு, கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்தாச்சு. இப்போ அடுத்து என்ன, ரொம்ப க்ளோஸாக நம்ம போகலாம். ஸோ அதுக்காக ஸ்பெஷல் டிக்கெட் எடுக்க வேண்டியது இருக்கும். That cost us around thousand two hundred, இல்லை சாரி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுது. ஸோ அந்த பேக்கேஜ் இப்போ எடுத்ததுனால அங்கே போயிட்டுருக்குறோம். அங்கே போனோடனே அதை பார்த்துட்டு ஒரு வழியாக என்ட்ரி, இன்னொரு வழி எக்ஸிட். வந்து போகிற வழி இப்படி தான் இருக்குது. அண்ட் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கைடு அழகாக கொடுத்தாரு. எல்லாமே பார்த்தீங்கன்னா சிமெட்ரிக்கல் இதில் இருக்கும். அண்ட் ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். பார்க்க அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பியூட்டிஃபுல். எவ்வளோ அழகாக இருக்குல்ல, ரொம்ப அழகாக இருக்குது. நாங்கள் ரொம்ப க்ளோசஸ்டில் போயிட்டுருக்கோம். இந்த உள்ள பொதுவான டிக்கெட் எடுத்தால் நம்ம அங்கே வரைக்கும் தான் இருக்க முடியும். இந்த ஸ்பெஷல் டிக்கெட்னால நாங்கள் இங்கே உள்ளே போகிறோம். அண்ட் ஷூஸோடு போகக்கூடாது, அதனால தான் இந்த மாதிரி காலில் எல்லோரும் வேர் பண்ணியிருக்கிறோம். யமுனா நதி.
வாழ்க்கை அந்த காலத்தில் இருந்திருக்கும் பார்த்தீங்களா? பின்னாடியே யமுனை ஆறு. Photography not allowed. So அதனால் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவும் எடுக்கல. அண்ட் வெளியில் வந்துட்டோம். இது பக்கத்தில் கெஸ்ட் ஹவுஸ். எஸ், இதே மாதிரி இன்னொன்று அந்த சைடில் இருக்கும். அது வந்து மாஸ்க் அப்படின்னாங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. உள்ளே போன இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட சமாதி தான் இருக்குது. ஸோ அதை தான் பார்க்க போகணும். ஸோ அங்கே வந்து மொபைல்ஸ் சொன்ன மாதிரி அலோடு இல்லை. பார்த்துட்டு கிளம்பி வந்துட்டோம். ஐயோ தெரியலையே. பியூட்டிஃபுல்.